யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூவேந்தர் ரெஸ்லிங் அண்ட் ஆர்ட்ஸ் ட்ரைனிங் அகாடமில இருந்து நிகேஷ். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, திரிக்கி வீச்சு. திரிக்கி வீச்சு நம்ம ஏற்கனவே கால் பாடம் எப்படி பண்ணணும்னு பார்த்திருக்கோம். அதுக்கு ஒரு கம்பு வீசோடைய முறைகள், வலது திருக்கி எப்படி பண்ணணும், இடது திருக்கி எப்படி பண்ணணும்னு பார்த்திருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல திரிக்கி வீச்சு முழுமையா ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி நம்ம வீச போறோம்னு தான் பார்க்க போறோம். ஏற்கனவே நம்மள வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் கால் பாடம் படிச்சுக்கிட்டு, கம்பு வீசோடைய ஸ்டெப்பு படிச்சுக்கிட்டு, வலது திருக்கி இடது திருக்கி எப்படி பண்ணணும்னு பார்த்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் நீங்க திருக்கி வீச்சு நீங்க பார்த்தீங்கன்னாக்கி ரொம்ப ஈஸியாவே நீங்க வீடியோ பார்த்து கத்துக்கிடலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சமநிலை வணக்கம். தயார் நிலை, இடது கால் முன்னிலை. இப்போ நம்ம வலது திருக்கி ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். பாருங்க, வலது திருக்கி 1. அப்படியே வலது சைடு கம்பை அப்படியே கீழே விட்டு பின்னாடி திரும்பி ரெண்டு சைடும் நாடி அடிச்சு கம்பை ஃப்ரண்ட்ல ஸ்டாப் பண்ண போறோம். இது 2. ஒரே கவுண்ட் எப்படி ஃபாஸ்டா பண்ணேன்னு பாருங்க. 1, அப்படியே பேக்ல திரும்பி அடிச்சு ஸ்டாப். இது வலது திருக்கி. அடுத்து இடது திருக்கி பாருங்க, அதே மாதிரி தான். சமநிலை வணக்கம், வலது கால் முன்னிலையில, இடது திருக்கி 1. இடது சைடு மட்டும் கம்பை ரெண்டு சைடும் நாடி அடிச்சு கம்பை ஸ்டாப் பண்ண போறோம். இது 2. ஒரே கவுண்ட். ஓகே, இப்போ வலது திருக்கியும் தெரியும், இடது திருக்கியும் எப்படி பண்ணணும்னு தெரியும். அடுத்து பாருங்க, மூவ்மெண்ட்ல பாருங்க. இப்போ வலது திருக்கியும் ஒரே கவுண்ட், இடது திருக்கியும் ஒரே கவுண்ட். ஃபர்ஸ்ட் வலது திருக்கி 1. அடுத்து நம்ம மூவ்மெண்ட்ல பண்ணும்போது காலை முன்னாடி வைக்க போறோம். முன்னாடி வைக்கும்போது வலது காலை முன்னாடி வைக்கும்போது இடது சைடு மட்டும் ஒரு தலையடி. ஏற்கனவே இது நீங்க பழைய வீடியோல பார்த்திருப்பீங்க. இப்போ இடது திருக்கி பண்ண போறோம். அடுத்து காலை தூக்கி முன்னாடி வைக்க போறோம். வலது சைடு மட்டும் ஒரு தலையடி, அப்படியே பின்னாடி. சரி, இப்ப பாருங்க, சமநிலை வணக்கம், தயார் நிலை, இடது கால் முன்னிலை, வலது திருக்கி ஃபுல்லா வலது திருக்கி. அடுத்து பின்னாடி கூட காலை முன்னாடி வைக்கும்போது இடது சைடு மட்டும் ஒரு தலையடி. இனி இடது திருக்கி. அதுக்கப்புறம் பின்னாடி கூடிய இடது காலை முன்னாடி வைக்கும்போது வலது சைடு மட்டும் ஒரு தலையடி. இனி வலது சைடு வலது திருக்கி. அப்படியே கண்டினியூவா ரொட்டீனா அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
கால் பின்னாடி திருப்பும் போது ஒரு பெண்ட் பண்ணி பின்னாடி எங்க கம்பு வீச்சு போவோம் அங்க நம்ம பார்வையை கொடுக்கணும். ஃபுல்லா பண்ண பாருங்க. சமநிலை, வணக்கம், தயார் நிலை. நன்றி, வணக்கம்.